ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. உலகெங்கும் வாழக்கூடிய NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்போது நாம் பார்க்கக்கூடியது கார்த்திகை மாத பனிரெண்டு ராசி பலன்களை நம்ம பார்க்க போறோம். இந்த பனிரெண்டு ராசிகளுக்கு நேரங்கள் யோகங்கள்லாம் எப்படி இருக்கும், என்னென்ன மாற்றங்கள் நமக்கு வரப்போறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாகவே கார்த்திகை மாதம் என்று சொல்வதற்கு வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐயப்பனுக்கு மிகவும் உகந்த ஒரு மாதம். நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து சபரிமலைக்கு செல்லக்கூடிய ஒரு யோகம் அம்சம் உண்டு. சில பேர் அதை தொடர்ந்து செய்யக்கூடியவர்கள், அதாவது ஐப்பசி மாசமே மாலை போட்டு கார்த்திகை மாதம் முழுவதும் விரதம் இருந்து செல்பவர்கள் இருக்கிறார்கள். அதே போல இந்த கார்த்திகை மாதம் என்று சொல்லக்கூடியது கார்த்திகை சோமவாரம் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானுக்கு உகந்த ஒரு மாதமாக அமைகிறது. கார்த்திகை சோமவாரம் எல்லா ஆலயங்களிலும் சங்காபிஷேகமானது தொடர்ந்து எல்லா ஆலயங்களிலும் திங்கட்கிழமை திங்கட்கிழமை சாயங்காலத்துல அவரவர் சக்திக்கு ஏற்ப நடைபெறும். அவரவர் சக்திக்கு ஏற்ப ஒரு நூத்தி எட்டு சங்காபிஷேகம், ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம், பத்தாயிரத்தி எட்டு சங்காபிஷேகம் ஹோமத்தோடு நடைபெறுகிறது. உபயமாகவே எல்லாரும் எடுத்து செய்யக்கூடிய அளவுக்கு உண்டு. அப்போது இந்த பனிரெண்டு ராசிகள், இந்த ராசி கட்டங்கள், ராசிகள்லாம் எப்படி இருக்கு, பனிரெண்டு ராசிகள் என்னென்ன சொல்றது அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது கார்த்திகை மாசத்துல எந்தெந்த ராசி என்னென்ன கட்டத்துல இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். எந்தெந்த கிரகங்கள் இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த மேஷத்துல வந்து பாத்தீங்கன்னா கிரகங்கள் கிடையாது. ரிஷபத்துல, மிதுனத்துல, கடகத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு, அதே போல சிம்மத்துல ஜாதகத்துல கேது, கன்னியில கிரகங்கள் கிடையாது. துலாம்ல புதன், சுக்ரன், சந்திரன். அதே போல அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா விருச்சகத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், தனுசு, மகரம், கும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு, சனி, மீனத்துல கிரகங்கள் கிடையாது. இந்த அமைப்புல தான் இருக்கு. அப்போ இந்த ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இதை வைத்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும், உங்களுடைய பிளஸ் மைனஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் என்ன சொல்ல வந்திருக்கேன், என்ன சொல்லியிருக்கேன், என்ன ஸ்லோகம் சொல்லி கொடுத்திருக்கேன், என்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். மீனராசி நேயர்களை, மீனராசி வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எப்போதும் பொறுமையா தான் இருக்கீங்க, அமைதியா தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி உங்களை யாரும் சீண்டி பார்க்க கூடாது. ரொம்ப தப்பு, ரொம்பவும் தவறான ஒரு விஷயம். ஏன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, புரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, ரேவதி நட்சத்திரம் மீனராசி. ஏன்னா நீங்க பொறுமையா இருக்கீங்கன்னு யாரும் வந்து அதை சீண்டி பார்க்க கூடாது. ஏன்னா ஏற்கனவே எவ்வளவோ இந்த இப்போ வருது வேற ஜென்ம சனி வேற வருது. இருந்தாலும் உங்களுடைய வழி நீங்க நேர்மையா போறீங்க, நேர்மையா செய்யறீங்க, நேர்மையா சில விஷயங்கள்லாம் பண்றீங்க. இருந்தாலும் செஞ்சு அவ பயிர் வாங்கக்கூடியவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா மீனராசி தான். நல்ல ஒரு ஜாலியான டைப் தான். நல்லா எல்லாமே எல்லாமே சந்தோஷமா பேசுவாங்க, கடல் கடந்து போவாங்க. நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல குணங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாம் இருக்கதான் இருக்கு மீனராசி பொறுத்த அளவுக்கு. இருந்து இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா சில சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உங்களோட உள் ஆற்றல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வந்து நல்ல வெளிச்சமாக மாறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. கடந்த சில மாதங்களாக மன அழுத்தம், குழப்பம், நம்பிக்கை குறைவு எல்லாம் இருந்தது. இப்போது எல்லாம் தெளிவாக மாறும். பழைய கர்ம சுமைகள் எல்லாம் விலகிறதுக்கான நேரங்கள் வந்தாச்சு. புதிய வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஸோ இப்போ அடுத்து வருது ஜென்ம சனி வருது, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. ஸோ இருபத்தி ஆறுல வந்தால் கூட நீங்கள் அந்த நேரம் மார்ச் மாசத்துக்கு அப்புறமா உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து அதுக்கப்புறமா என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்து முடிவு பண்ணி ஒரு ஒரு விஷயமா பண்ணுங்க. ஏன்னா ஜென்ம சனி வரும்போது தான் மோளத்துக்கு ரெண்டு பக்கெட் அடினா உங்களுக்கு நாலு பக்கெட் அடியாக தான் இருக்கும். எல்லா பக்கமுமே கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். எந்த பிரச்சனையை முதல்ல சமாளிக்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். கடன் சுமை வந்து பார்த்தீங்கன்னா சம்பாரிச்சுன்னு இருந்துட்டா சம்பா ஒரு ஒரு சம்பாத்தியங்கிறது அப்படியே ரெகுலராக அப்படியே வந்துட்டே இருந்துட்டா பிரச்சனை இல்லை. சம்பாத்தியம் கொஞ்சம் தொய்வாயிடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா சரியா வராது. சில நேரத்தில் ப்ரொமோஷன்ஸ் எதிர்பார்த்த ப்ரொமோஷன்ஸ் எதிர்பார்த்த சில விஷயங்கள் நடக்காத போது மனக்குழப்பங்களும் வீணான சண்டைகளும் வரும். அதனால தான் எந்த ஒரு விஷயத்துல அகலக்கால் வைக்காமல் பொறுமையாக சில விஷயங்கள் செய்யும்போது அவங்க சக்சஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது இப்போ அடுத்தது ஐந்தாம் இடத்துக்குலாம் கூட பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், குழந்தை சந்தான பாக்கியங்கள், உடல்நிலையில ரொம்ப கவனமா இருக்கணும். பெரியோர்களோட உடல்நிலையில ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். பொதுவாக வேலை விஷயம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா வேலையில கவனமா இருங்க. என்ன வேலை செய்ய போறோம், எப்படி செய்ய போறோம், எதுவுமே ப்ரீ பிளான்டோட செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா சக்சஸ் பண்ணலாம் லைஃப்ல. அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூட சரி, நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருங்க. தேவையில்லாத மற்றவர்களுடைய விஷயத்துல தலையிட்டு தேவையில்லாத சில பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், ஒரு வாக்கு கொடுத்து திரும்ப அந்த வாக்கை நிறைவேற்ற முடியாமல் சில விஷயங்கள்லாம் இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்து செய்யுங்க. கணவன் மனைவிக்கு கூட ஒற்றுமை அதிகரிக்கும். நல்லா சந்தோஷமா கணவன் மனைவி சேர்ந்து நிறைய முடிவு எடுக்கக்கூடிய, நல்ல முடிவுகள் எடுக்கக்கூடிய சில சூழ்நிலைகள், ஏதாவது ஒரு சொத்து வாங்குறதோ ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் ஜாதகத்துல நிறைய வரும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியம் இருக்கும். அதே போல திருமண தடையா இருந்தவர்களுக்கு திருமணம்லாம் கூடி வந்து திருமணம்லாம் நிறைய சுபமா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது திருமணம் அப்படின்னு சொல்லும்போது முதல் மணமாக இருந்தாலும் சரி, மறுமணமாக இருந்தாலும் சரி, நல்ல சுபமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஜாதகத்துல நல்லா இருக்கும். கார்த்திகை மாசத்தை பொறுத்தளவுக்கு நிறைய சக்தி உண்டு. அதே போல குலதெய்வ வழிபாடு நிறைய பண்ணுங்க. முன்னோர்கள் குறை இருந்தால் அது உங்க ஜாதகத்தை பார்த்து நிவர்த்தி செய்யுங்க. புத்திர தோஷம் இருந்தால், நாகதோஷம் இருந்தால், காலசர்ப்ப தோஷம் இருந்தால், தோஷங்கள் எதுவும் இருந்தது தடங்கள் அதிகமா இருக்கும். ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா மூணு கிரகம் ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எப்பவுமே பலம் கொண்டு இருந்தால் நல்லது. அதாவது சுக்கிர கிரகம் ஜாதகத்துல பலமா இருக்கணும், குரு ஜாதகத்துல பலமா இருக்கணும். மாதிரி கிரகங்கள் பலம் கொண்டு இருந்தால் தான் நமக்கு நல்ல வசதி, நல்ல இதா இருக்கும், யோகமா இருக்கும். சுக்கிரன் ஜாதகத்துல பலம் இழந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், திருமண வாழ்க்கையெல்லாம் அடிபட்டு போயிடும், பிரச்சனைகள் நிறையா வரும்.
அவன் இப்படிதான் இல்லை, நன்னா தான் கல்யாணம் பண்ணியிருப்பான், ஜாதகம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணியிருப்பான், பத்து பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணுவான். பொருத்தங்கிறது யார் வேணாலும் பார்க்கலாம். இன்னைக்கு கம்ப்யூட்டர்ல கூட ஜாதக பொருத்தம் பார்க்கலாம். ஆனா அதுவே வந்து இது கிடையாது. ஆனா ஜாதகத்தை ஒருத்தர் ஒரு ஒரு ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது தான் இந்த ஜாதகத்துக்கு தாரதோஷம் மாங்கல்ய தோஷம் இருக்கா, அந்த ஜாதகம் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்து தான் ஒரு சில முடிவு எடுக்கணுமே தவிர தசாநாதன்லாம் எப்படி இருக்கு, நன்னா இருக்கா, இவங்களுடைய வாழ்க்கை கடைசி வரையிலும் நன்னா போகுமா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து கரெக்டாக சொல்லணும். அப்பதான் அந்த திரும் அந்த அப்பதான் அந்த அவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது பிரகாசிக்கும். மாணவ மாணவிகளுக்கு அதே போல நல்ல சிறப்பான ஒரு காலமாக இருக்கும். அதே போல அடுத்ததாக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். வீடு சம்பந்தமான சில நல்ல விஷயங்கள்லாம் கைகூடி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவி புரிதலோடு இருந்தீங்கன்னா எல்லாமே சக்சஸ். காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் சரி, ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களும் சரி, சில விஷயங்களை புரிஞ்சுட்டு நடந்தால் லைஃப்ல நிறைய சக்சஸ் பண்ணலாம். இல்லைன்னா கஷ்டம். எல்லாமே புரிஞ்சுட்டு நடக்கணும். உங்களை உங்ககிட்ட அண்டர்ஸ்டாண்டிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒண்ணுமே இல்லை. புரிஞ்சுக்கணும். ஸோ இவங்க என்னதான் இவங்க இது இவங்க இப்படி செய்வாங்க, இது இப்படி செய்வாங்க, இப்படி செஞ்சால் நமக்கு நல்லது, இப்படி செஞ்சால் நமக்கு நல்லது. ஒருவருக்கு ஒருவர் அந்த அந்த எவ்வளோக்கு நம்ம ஃபோனில் செலவு பண்ணுறோமோ, நேரத்தை செலவு பண்ணுறோமோ, அதில் பேசுறதுல பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசுறதுல பேசுனா தான் நிறைய விஷயங்கள் புரியும். நண்பர்களாக இருந்தாலும் சரி, பேசுறதுல தான் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ பார்த்து சில விஷயங்கள் பண்ணுங்க. சொத்துக்கள் வாங்குறதுக்கான யோகங்கள் உண்டு. அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வீடு சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கிறதுக்கான வந்து இப்போ வண்டி வாகன யோகங்கள், புதுமனை புகுவிழா, வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இதெல்லாம் ஜாதகத்தில் யோகங்கள்லாம் நல்லா இருக்கு. ஷேர் மார்க்கெட் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. பணம் யாரும் கொடுக்குறாங்க போகிறாங்க வராங்கன்னு சொல்லி ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, பெரிய தொகை ஏதாவது எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணுறதோ அதெல்லாம் வச்சுக்காதீங்க. ஏன்னா இப்போ அடுத்து வர்றது ஜென்ம சனி. யாருக்கு எங்கே எப்போ எப்படி பிரச்சனை வரும்னே தெரியாது மீனராசி பொறுத்தளவுக்கு. ஆனால் பிரச்சனை வந்துடும், திடீர்னு வரும். நல் அதாவது தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து நம்பிக்கைக்கு பாத்திரமாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு நிமிஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா அது எந்த எந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணியிருக்கோன்றது நமக்கே தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மற்ற அமைப்புகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது ஓரளவுக்கு சுபமாக இருக்கு. சுப செய்திகள் செய்தி வரும். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கெல்லாம் சுப செய்திகள் கூடி வரும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஜாதகத்தில் நல்லா. மீனராசி பொறுத்தளவுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி ஓரளவுக்கு நல்ல சௌக்கியமா இருக்கும். புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி டாக்டரா இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. அதே போல அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம் மீனராசி உடல் ஆபத்து உயிர் ஆபத்து இருக்கு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரேவதி நட்சத்திரம் மீனராசி கார்த் ஐப்பசி கார்த்திகை, இந்த இப்ப நான் கார்த்திகை மாச பலன்கள் சொல்லிட்டு இருக்கேன். ஐப்பசிலேயே உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டு கார்த்திகை மாதம் இருக்கலாம், இல்லைன்னா ஐப்பசி மாசமே கூட இருக்கலாம். ஆனால் அந்த ரேவதி நட்சத்திரம் மீனராசி பொறுத்தளவுக்கு அந்த உயிர் ஆபத்து அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா சில பேருக்கு அந்த அமாவாசை அந்த சில விஷயங்கள் நெருங்க நெருங்க சில விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால பார்த்து சில விஷயங்கள் பண்ணுங்க. ஒரு எழுபது பர்சன்டேஜ் வரைக்கும் சரியா இருக்கு. அதிர்ஷ்ட தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. சுபம், வாழ்க வளமுடன்.